தனியாருக்கு சொந்தமான இடத்தை கோவில் இடம் என கூறி அறநிலையத்துறையினர் பட்டா பெற்றதை ரத்து செய்ய வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரகத்தில் வியாபாரிகள் கோரிக்கை மனு விடுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மன்மதீஸ்வரர் கோவில் தானிகம் கணபதி என்பவர் கல்யாணசுந்தரம் என்பவருக்கு நஞ்சை நிலத்தை பரிவர்த்தனை செய்து கொடுத்து கல்யாணசுந்தரம் வகையரா மூலம் பல ஆண்டுகளாக அனுபவித்து வருகின்றனர். அந்த இடத்தை மன்மதீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான இடம் என தவறான தகவலை வருவாய்த்துறையினரிடம் கூறி இந்து சமய அறநிலையத்துறையினர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு பட்டா பெற்றுள்ளனர். பட்டாவை மட்டும் வைத்துக் கொண்டு எந்தவித மூல ஆவணமும் இல்லாமல் கோவிலுக்கு சொந்தமான இடம் என கூறி இருபத்தி எட்டு கடைக்காரர்களிடம் வாடகை வசூல் செய்து வருகின்றனர். அறநிலையத்துறையின் சட்டத்திற்கு புறம்பான முறையில் பட்டா பெற்றதை ரத்து செய்ய ஆவணம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் முகமது யூனுஷ் என்பவரின் தலைமையில் வியாபாரிகள் மனு அளித்தனர்.
நிர்வாகம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அன்றைக்கு தொண்ணூற்றி ஒன்று அன்றைக்கு தவறான தகவலை வருவாய்த்துறை கொடுத்து தம்முடைய பெயருக்கு, திருக்கோயில் பேருக்கு பட்டாவை மட்டும் மாற்றி வைத்து கொண்டு அங்கே சுற்றிலும் குடியிருக்கிற ஏறக்குறைய ஒரு இருபத்தி எட்டு மனைதாரர்களிடம் அநியாயமாக சட்டத்திற்கு புறம்பாக தம்முடைய இடம் இல்லை என்று தெரிந்தும் அநியாய வாடகையை வசூல் செய்து ஒரு மனைதாரர் வந்து ஒரு இடத்தையும் சட்டவிரோதமாக கைப்பற்றியும் வைத்துக்கொண்டு அநியாய வாடகையை வசூல் செய்து வருகின்றனர். இதை நாங்கள் தடுக்கும் பொருட்டு இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர்களிடம் எங்களிடம் இருக்கிற ஆவணங்கள் எல்லாம் திரட்டி மாவட்ட ஆட்சியர்களிடம் மனு அளித்து இதில் எங்களுக்கு வந்து பட்டாவை, திருக்கோயில் பேரில் உள்ள பட்டாவை ரத்து செய்து அவங்கவுங்க இருக்கிற மனிதர்களுக்கு வழங்கிட கோரி மனு அளித்து விட்டு வந்திருக்கிறோம். இதில் அரசாங்கம் நல்ல முடிவெடுத்து எங்களுக்கு ஒரு நியாயமான நீதியை வழங்கிட வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.